வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம இந்த 2024 மத்திய பட்ஜெட்டில் வந்து நாட்டின் தேவைகளுக்காக பல விஷயங்கள் இருந்தனாலும் ஒரு தனி மனித வருமானம் அது சார்ந்து நிறைய கேள்விகள் எழுப்பக்கூடியதாக இருக்குது. இப்போ அதில் அந்த புதிய வரி விதிப்பு முறை, பழைய வரி விதிப்பு முறைன்ற ஒரு சின்ன எதை சூஸ் பண்ணலாங்கிறதுல 2/3 மக்கள் புதிய வரி விதிப்பு தான் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சார். அது சரியானதா? எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒரு 10-12 இயர்ஸில் நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்குலாம் ஒரு 30-32 வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் இருப்பாங்க. அந்த 2/3 சொல்லும்போது மெஜாரிட்டி வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்.
ம் ம்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுத்துட்றாங்க, பேரண்ட்ஸ் ஆல்சோ இன்க்ளூடட்.
ம்
அதனால் அவங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ஒரு முக்கியம் இல்லை. அப்படின்னால வந்து நம்ம பழைய ரெஜிமில் இருக்கிற ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு 25,000 ரூபாய் லிமிட்டு வித் சீனியர் சிட்டிசன் 50,000னா அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து கம்பெனியே கொடுத்துருது.
ம்
அதனால வந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் சேவிங்ஸ் வந்து ஒரு இது கிடையாது.
ம்
ரெண்டாவது life insurance. So life insurance வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வராது. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தோம்னா இதெல்லாம் பண்ணி ஒரு 8 லட்ச ரூபா வரும்போது பார்த்தீங்கன்னா புது ரெஜிம் பெட்டர்.
ம்
அல்லது 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் கூட புது ரெஜிம் பெட்டர்.
ம்
ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து பெருசாக வீடு வாங்கியிருக்க மாட்டாங்க, பிரின்சிபல் அடைக்கணும், அதெல்லாம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா புது ரெஜிம் பெட்டர். பழைய ரெஜிம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்ட்.
ம்
நீங்கள் 1.5 லேக்ஸ்க்கு ஏடிசி போட்டிங்க, அப்புறம் வந்து நீங்கள் ஏடிடி எல்லாம் இருக்குது.
ஏடிடி நம்ம
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு பர்ஃபெக்ட் பேலன்சிங் தெரில எப்போ அப்படின்னு.
ஆமாம்.
சில பேர் இன்னும் வந்து ஓல்டு ரெஜிம்லேயே இருக்காங்க.
ம்
ஏன்னா வந்து கேரி ஃபார்வர்டெலாம் இருக்கும், லாஸ்ட் கேரி ஃபார்வர்டு இருக்கும், அதெல்லாம் இருக்கிறனால யங்கர் ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா it's very attractive.
ம்
ஹெல்த் இன்சூரன்ஸை கம்பெனி பார்த்துக்குது, இது கையில் நிறையா காசு வருது. ஒன்லி பிஎஃப் மட்டும்தான் அவங்களுடைய சேவிங்ஸ்.
ஆ
இப்போ என்பிஎஸ்ஸை வந்து என்கரேஜ் 14% வரைக்கும் என்பிஎஸ் போகலான்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
மேக்ஸிமம் 7.5 லட்சம் அவங்க சேவ் பண்ணலாம் இது மூலிமா.
ம்
பட் சேவ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மோர் மணி இன் ஹேண்ட் அப்படிங்கிறது தான் இதோட சித்தாந்தம்.
ஆ ஆ ம்
என்னுடைய சஜஷன் வந்து இந்த புது ரெஜிம் எடுக்கிறவங்களுக்கு சில சஜஷன்.
ம்
ஒன்று வந்து நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் கவர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், ஒரு ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ், இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் ஸ்மால் ப்ரீமியத்தில் எடுத்துக்கோங்க.
ம் ம் ம்
ஒன்று ரொம்ப ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து 60 வயசுக்கு மேலே நம்ம வந்து 25 வருஷம் சராசரியாக இருப்போம்னு சொன்னோம்னா இன்றைக்கி வந்து இவங்களுக்கு 35 வருஷம், அதாவது ஒரு 25 வயசு வேலைக்கு சேர்றவங்க வந்து ஒரு 35 வருஷம் பணிபுரிந்தாங்கன்னா ஒரு 25 வருஷத்துக்கு தேவையான பணத்தை வந்து ஓய்வுக்கத்தை எடுக்கணும்.
ம் ம் அது ஓய்வுக்கு அப்புறம் உள்ள 25 வருஷத்துக்கு தான். ம்.
ஒன்று பிஎஃப் தரும், அது மட்டும் பத்தாது.
ம்.
அதனால் கண்டிப்பாக இவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடணும்.
ம்.
வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பாத்தியத்தில் வந்து ஒரு 20% வந்து அவங்க சேமிக்கணும்.
ஆ.
அது இப்போ என்னென்ன சேமிப்பு திட்டங்கள்லாம் நமக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா mutual fund, stocks, FD, gold, land, இதுதான் நமக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
ம். கரெக்ட்.
இப்போ வந்து short term capital gain increase பண்ணிட்டாங்க, லாங் டேர்ம் கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து மிச்சம் இருக்குது எஃப்டியில் ஃபுல்லி டேக்ஸபிள், அதில் கேபிட்டல் கெயின் இல்லை.
ம். ஆமாம்.
அப்போ வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலை. யூலிப்பும் போக மாட்டாங்க, ஏன்னா வந்து இன்சூரன்ஸ் ஆல்ரெடி கவர்டு.
ஆமாம்.
அதனால் யூலிப் வந்து யூலிப் கம்பெனிக்கெலாம் இப்போ வழி இல்லை அவங்களுக்கு அதில்.
ஆமாம்.
அப்படிங்கும்போது இவங்க தான் டிசைட் பண்ணோம், கோல்டு கொஞ்சம், லேண்டு, அப்புறம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட், இதில் வந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு 20% அவங்களுடைய ஏர்னிங்கை வந்து சேமிக்கணும் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து கட்டாயப்படுத்தப்படல சேமிப்பு.
கரெக்டு.
இப்போ நம்ம தான் வந்து நம்மளை கட்டாயப்படுத்திக்கணும்.
இல்லை, அதை தான் கேட்க வந்தேன் நான்.
இருக்கிறதெல்லாம் ஆமாம் ஆமாம்
நாடே வந்து நீங்கள் செலவு பண்ணுங்கங்கிறத இடத்த நோக்கி தள்ளும்போது மக்களுக்கு எப்படி சேமிக்கிற பழக்கம் வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தானே சார்.
ஆமாம். அதில் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் நம்ம வந்து இதுக்கு முதல்ல ஒரு டிப்ரெஷனை வந்து நம்மலாம் விகடன்லேயும் எழுதியிருக்கோம், பேசியிருக்கோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த டிப்ரெஷன் வரும்போதெல்லாம் வந்து நிறையா பேருக்கு வேலை போயிடுது.
ம்.
அப்போ வந்து இந்த வேலை வந்து நிரந்தரம்னு சொல்ல முடியாது. இது ஒரு குளோபல் ஃபினாமினன். டெக்னாலஜி மாறும்போது வேலைகளை அதிகப்படுத்தலாம் அல்லது வேலைகளும் போகலாம்.
ம். ம்.
அப்போ சுருக்கமான தம்புரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நடந்த எல்லா டிப்ரெஷனுமே வந்து 18 மாதத்துக்கு மேலே இருந்ததில்லை.
ம்.
அப்போ வந்து நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு சூட்சம் என்னென்னா 18 மாத சம்பளம் அல்லது தேவை நம்மள்கிட்ட இருக்கணும் எப்போவுமே.
ம். ம்.
லிக்விட் கேஷ் 18 மந்த்ஸுக்கு இருக்கணும், லிக்விடேட்டபிள் கேஷ் 2 வருஷம் தாக்கு பிடிச்சே இருக்கணும்.
ஒரு 2 வருஷம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். ம்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் சர்வீஸ் செக்டாரில் பார்த்தீங்கன்னா நிறையா ஏஐ, எம்எல் இதெல்லாம் வரும்போது இவ்வளவு பேர் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம். ம். ம்.
இந்த முதல்ல அடிபட போகிறது வந்து பிபிஓ நிறையா வந்து ஆட்டோமேட் பண்ணிட்டாங்க.
ம். ஆமாம்.
அப்போ அவங்களுடைய வேலைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
அடுத்தது இதே தான் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து ஒரு டிரான்சாக்ஷனை வந்து ஏஐ பேஸ் பண்ணி பண்ண முடியுங்கிற டிரான்சாக்ஷன் இடத்த எல்லாத்துலேயும் வந்து வேலை குறை வரும்.
ஏஐ வருது.
இப்போ இவங்க எங்கே போவாங்க?
ம்.
இப்போ இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ம். கரெக்ட்.
அரசாங்கத்திட்ட இதுக்கு ஒரு பதிலே கிடையாது.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு நீங்கள் சும்மா பேசுன மாதிரி இல்லை IT industry இருக்கவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ டேக்ஸ் பே பண்ணிங்கன்னா இத்தனை பர்சன்ட் வந்து சோஷியல் செக்யூரிட்டி தர்றோம், நீங்கள் கவலைப்படாமல் வந்து you spend மணி, நீங்கள் வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
ம். ம். ம்.
பணப்புழக்காட்டம் இருந்தால் தான் வந்து ஒரு நாடு வந்து பார்த்திங்கன்னா பண சுழற்சியினால தான் வந்து அதோட மதிப்பு உயரும்.
ஆமாம். ம்.
அப்போ நீங்கள் வந்து பணத்தை நீங்கள் சேமிக்காமல் அதை வந்து பண சுழற்சியில் விடுங்க அப்படிங்கும்போது நிறையா பேர்த்துக்கு வேலைகள், நிறையா பணம், ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகும், ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆகும், அப்படின்னு ஒரு சர்க்கிள்.
ம்.
ஆனால் இந்த சர்க்கிள் வந்து நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை தொடர்றதுக்கு வந்து அரசாங்கம் தான் பண்ணும்.
ம்.
ஆனால் அரசாங்கம் பண்ணாது.
ஓகே.
அப்போ யார் புத்திசாலித்தனமாக இருக்கணும்னா மக்கள்.
ம்.
பழைய சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து நிர்பந்திச்சிச்சு.
ஆமாம்.
ஏன்னா அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனைனா, 60 வயசுக்கு மேலே நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா ஹெல்த் கேர் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் கேர் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம கவனிக்கணும்னா அரசாங்கத்திட்ட பணம் இல்லை.
ம். ம்.
நம்மளே கடன் வாங்கி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பேர்டன் வந்துடும்.
ம்.
அதனால் என்ன பண்ணாங்க, நம்மளை வந்து ரொம்ப நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்க, ஒரு வேளை வந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா குடும்பத்துக்கு வந்து ஒரு பணம் கிடைக்கும்.
ம். கரெக்டு.
ரைட். இப்போ இருக்கவங்க இருக்கிற இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் என்டோன்மெண்ட் பாலிசி எடுக்காதீங்க.
ம்.
அதாவது 1 லட்ச ரூபாய் நீங்கள் 20 வருஷத்துக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் வருஷம் 5000 ரூபா கட்டணும் ஆச்சுங்களா.
அதான்.
அதே இது நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வருஷம் வந்து 15,000 20,000 கட்டினா போதும்.
ம். கரெக்டாக போதும்.
அதனால் நான் என்ன சொன்னால், ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா மீறி மீறி போனால் வந்து ஒரு 1000 ரூபாய் கீழே தான் வரும்.
ம். கரெக்டு.
அப்படிங்கும்போது நம்ம வந்து இப்போ அப்ரோச்சை மாற்றணும். என்டோன்மெண்ட்லேருந்து டேர்ம் இன்சூரன்ஸுக்கு போயிருங்க.
ம்.
ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ்லாம் ரொம்ப கம்மி.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ரூபாய்க்கு ஆக்சிடென்ட்ஸ் எடுத்தாவே ஒரு 6,000 7,000 ரூபா தான் வரும் பர் இயர்.
கரெக்டு.
ஒரு 50 லட்சத்துக்கு ஆக்சிடென்ட்ஸ்னால் ஒரு 3000 ரூபா வரும்.
ம்.
ஸோ ஒரு இன்சூரன்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு லைஃபுக்கும் ஆக்சிடெண்ட்டுக்கு சேர்த்து வருஷம் வந்து ஒரு 4000 ரூபா வச்சுருங்க.
அதான்.
Life cover, accident cover ரெண்டு வச்சுக்கோங்க.
accident cover.
அதுக்கு மேலே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி கவருக்கு ஒரு 500 ரூபாய்.
ம்.
ஆக மொத்தம் ஒரு 5000 ரூபாயை வந்து இன்சூரன்ஸுக்கு ஒதுக்கிடுங்க, நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும்.
5000 ரூபாய்க்குள்ள. ம்.
அப்போ அது உங்களை சேஃப்கார்டு பண்ணும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு 20% சேவிங்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வேலை போனாலும் வந்து ரோட்டில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். கரெக்ட். ஒரு சின்ன சேஃப்டி நம்மக்கிட்ட இருக்கும்.
ஒரு சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதை எப்படி பார்க்கலான்னு சொன்னோன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எப்படி இருக்கணும்னா, எவ்ரி 5 இயர்ஸ் அவங்க வந்து ரீகாலிப்ரேட் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ நான் ஒரு 25 வயசில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் சார்.
ம். ம்.
25லேருந்து 30 வரைக்கும் நான் 20% சேவிங் பண்ணிட்டு வரேன்.
ம்.
இப்போ வந்து நம்ம டெக்னாலஜி என்விரான்மெண்ட்டை பார்க்கும்போது நிறையா வேலை இழப்புகள் வரும்போது 25 30 போகும்போது நம்ம அதை வந்து 30% இன்க்ரீஸ் பண்ணணும் சேவிங்ஸை.
பண்ணணும். Okay, okay, okay.
So நம்ம போக போக என்னதுன்னா, இப்போ வந்து புதுசாக கற்றுக்க முடியாது நம்மளால்.
ம். ம்.
இப்போ கற்றுக்கிட்டது நாளைக்கு வந்து ரிலவெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது.
பழசு. ஆமாம்.
அப்படி வந்து ரிஸ்க்கை பேஸ் பண்ணும்போது ஒவ்வொரு வருஷம் மூவ் ஆக மூவ் ஆக நீங்கள் சேவிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வாங்க.
ம். அதை இப்படியும் சொல்லலாமா சார்? நீ தனி மனிதனாக இருக்கும்போது ஒரு சேவிங் பர்சன்டேஜ் வச்சுக்கோ. ஒரு கல்யாணம் ஆகும்போது உனக்கு ஒரு பார்ட்னர் வராங்க, அப்போ அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அடுத்து ஒரு குழந்தை வந்ததுன்னா அதுக்கும் சேர்த்து அதிகப்படுத்துங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் இல்லையா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால தான் வந்து எவ்ரி பாசிங் இயர் நீங்கள் வந்து ஒரு சிம்பிள், நான் 20%, அடுத்த வருஷம் 22%, அதுக்கு வருஷம் 24%, 26%, 28, ஏதோ ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா வச்சுக்கணும் ஒவ்வொருத்தரும்.
ஆ. ஆ. ஆ.
அவங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அந்த ஃபார்முலா.
ம். கரெக்ட்.
சில பேருக்கு அடிப்படை வசதி இருக்கும், அவங்களுடைய ஃபார்முலா வேறு மாதிரி இருக்கும்.
ம். ம். அதான்.
அடிப்படை வசதி இல்லாத இருப்பாங்க, அவங்க ஃபார்முலா வேறு. வீடு இருக்கவங்களுக்கு ஒன்று, வீடு இல்லாதவங்களுக்கு ஒன்று. இப்போ என்னென்னா ஒன்று, தனி மனிதன் வந்து இதை ஒரு முக்கியமானது வந்து அவங்க ஒரு ஃபினான்சியல் பிளானிங் தேவை.
ம். Okay, okay, okay.
அதை இருக்கிறத பொறுத்து.
ம்.
கண்டிப்பாக ஃபினான்ஸ் பிளானிங் தேவை. ஏன்னா ரிஸ்க் வந்து பார்க்கும்போது அதிகமான ரிஸ்க்குகள் வந்துகிட்டு இருக்கு.
வந்துட்டு. Okay sir, okay sir. அந்த பிளானிங்கில் என்னென்ன பண்ணலாங்கிறத நம்ம இன்னும் விரிவாக அடுத்தடுத்து பேசலாம் சார். ரொம்ப thanks sir உங்களுடைய கருத்துக்களுக்கு.
ஓகே, நன்றி.